வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Dharmapuri District Kadathur. ஒரு 3 ஏக்கர் 30 சென்ட்டு நெல் வயல், ஒரு Shed, ஒரு 40 தென்னை மரம் வரக்கூடிய 3 ஏக்கர் 30 சென்ட்டு லேண்டு தான் இது. இதில் வந்து கிணறு, போர்வெல் மற்றும் 3 இபி சர்வீஸ் இருக்குது. இந்த லேண்டுக்கு வரக்கூடிய ரோடு பஞ்சாயத்து டார் ரோட்லேருந்து மண் ரோடு. இந்த லேண்டினுடைய மண் ரோடு தான் அது. நல்ல செழிப்பான ஒரு நெல் வயல், தண்ணீர் விளையக்கூடிய ஒரு பூமி தான் இது. இந்த வயலினுடைய விலை வந்து ஒரு ஏக்கர் 35 லட்சம், நெகோஷியபிள், குறையும். மேலும் தகவல்களுக்கு தொடர்பு கொள்ளவும். இந்த மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.